உலகமே இந்தியாவை பார்த்து மிரள வைத்த தினம் இன்று, மே 11, 1998. அன்றைய காலை பொழுது சாதாரணமாகத்தான் விடிந்தது. ஆனால் அந்த நாளின் மாலை பொழுதுக்கு பிறகு உலக வரலாற்றே மாறி இருந்தது. அன்று காலையில் rajastan மாநிலத்தில் மிகப்பெரிய வெடிப்பு சத்தம் ஒன்று கேட்டது. அதன் அதிர்வுகள் china வரை உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகிறது. சீனாவும் அமெரிக்காவும் திடீரென்று பரபரப்பாகின்றன. பிறகு இந்தியாவின் rajastan பகுதியில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது என்று கருதி அவர்கள் அமைதி காக்கிறார்கள். அந்த நேரத்தில், அதே நேரத்தில் பிரதமர் அலுவலகத்திற்கு வெளியே ஒருவர் பத்திரிகைகளுக்கு செய்தி சொல்ல மேடையில் ஏறி கம்பீரமாக நிற்கிறார். அவர் இந்த நாட்டின் பிரதமர் என்ற தலைமை பொறுப்பில் இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்க கிட்டத்தட்ட 20 கட்சிகளிடம் பெர்மிஷன் வாங்க வேண்டும் என்ற மோசமான நிலையில் இந்தியா இருந்தது. ஆனால் அன்று பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்க மேடையில் நின்ற அவர் ஒன்றும் சாதாரண மனிதர் கிடையாதே. ஒரு பாரத தாயின் தவ புதல்வனாக பாரத தேசத்திற்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க தயாராக இருந்த உத்தம புத்திரனாயிற்றே. அவர் மேடையில் நிற்கிறார், பத்திரிகைகளுக்கு கொடுக்க வேண்டிய செய்தியை வாசிக்கிறார். அது ஏதோ பொருளாதார நிலையை பற்றியோ இல்லை எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் ஒரு பேட்டியாகவோ இருக்கும் என்றுதான் எல்லோருமே கருதினார்கள். ராஜஸ்தானில் ஒரு ஓரத்தில் கேட்கப்பட்ட அந்த வெடிச்சத்தம் பற்றி பிரதமர் அலுவலகத்தில் இருந்து செய்தி குறிப்பு வரும் என்று யாராவது யோசிப்பார்களா? ஆனால் அன்று அவர் பேசியது வெறும் வார்த்தைகள் அல்ல. It was not just words, it was a solid statement to the world, entire world. பாரத தேசத்தின் அன்றைய பிரதமரான Atal Bihari Vajpayee அவர்கள் இந்தியா ஒரு முழு அணுசக்தி நாடாக உருவெடுத்து விட்டது என்று உலக நாடுகளுக்கு ஓங்கி உரைத்த தினம் இன்று. இந்தியா என்றால் மேற்குலக நாடுகளின் மிரட்டல்களுக்கும் உருட்டல்களுக்கும் பயப்படுகிற நாடு கிடையாது. எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுடைய அமைதியை பயம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள் என்று ஒரு வலுவான செய்தியை உலகத்திற்கு இந்தியா முன்வைத்த நாள் இன்று. rajastan மாநிலம் பொக்ரானில் அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக இந்தியா நடத்திய தினம் இன்று. உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை உன்னிப்பாக கவனித்த போது, குறிப்பாக அமெரிக்காவின் சேட்டலைட்களின் கழுகு பார்வை கண்ணில் மண்ணை தூவி இந்தியா ஒரு ராஜதந்திரி நாடாக உருவெடுத்த தினம் இன்று.
நாங்கள் வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், ஆனால் வந்த சண்டையை விடமாட்டோம் என்று உலக நாடுகளின் மனதில் ஆழமாக பதிய வைத்த தினம் இன்று. இன்று பாரத தாயின் மற்றொரு தவ புதல்வனின் ஆட்சியில் இந்தியா உலகின் விஸ்வகுருவாக உயர்ந்து நிற்பதற்கான அடித்தளம் அமைக்கப்பட்ட தினம் இன்று. வாஜ்பாய், அப்துல் கலாம் போன்றோரின் தைரியமிக்க முடிவுகளாலும் ஒப்பற்ற தியாகங்களாலும் இந்தியா இந்த உன்னத நிலையை அடைந்துள்ளது. இந்தியா என்றும் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. ஜெய் ஹிந்த்.